பரிசுத்த மார்க் எழுதின சுவிசேஷம் 9ஆம் அதிகாரம் 23வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். இயேசு அவனை நோக்கி, நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்றார். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்று இயேசு சொன்னார். இயேசு கிறிஸ்துவனிடத்திலே ஒரு மனிதன் வருகிறான். அவனுடைய மகன் அசுத்த ஆவியினால் பாதிக்கப்பட்டு அந்த அசுத்த ஆவி அவனை கொல்லும்படி போராடுகிறது. தன் மகனை காப்பாற்ற பல இடத்திலே முயற்சி பண்ணி இருப்பான். ஆனால் அவனுக்கு மகனுக்கு ஒரு விடுதலை சுகம் கிடைக்கவில்லை. இயேசு கிறிஸ்துவை குறித்து கேள்விப்பட்டு இயேசுவை தேடி அவன் வருகிறான். அவனுடைய சீஷர்களைத்தான் முதலாவது சந்திக்கிறான். இயேசுவின் சீஷர்களால் அந்த பிசாசை துரத்த முடியவில்லை. இப்பொழுது அவன் இயேசுவினிடத்திலே வந்து ஆண்டவரிடத்திலே விண்ணப்பம் பண்ணுகிறான். ஆண்டவரே, என் மகன் இப்படி கஷ்டப்படுகிறான், இந்த அசுத்த ஆவி அவனை கொல்லும்படி போராடுகிறது, நீர் ஏதாவது செய்யக்கூடுமானால் எங்கள் மேல் மனது இறங்கி எங்களுக்கு உதவி செய்யும். முதலாவது அவன் இயேசுவை குறித்து கேள்விப்பட்டான், இயேசுவினிடத்தில் வந்தான், இயேசுவினிடத்திலே ஒரு ஜெபம் பண்ணுகிறான். நீர் ஏதாவது செய்யக்கூடுமானால் எங்கள் மேல் மனது இறங்கி எங்களுக்கு உதவி செய்யும். அதுதான் அவனுடைய ஜெபம். ஒரு சரியான ஒரு ஜெபமாக தெரிகிறது. அவன் இயேசுவை நோக்கி பண்ணின ஒரு ஜெபம். அந்த சமயத்துல இயேசு அவனை பார்த்து சொல்லுகிறார், நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். ஆண்டவர் சொல்லுகிறார். அவனுடைய ஜெபத்துக்கு இயேசு என்ன பதில் கொடுக்கிறார் பாருங்க. நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும். ஆண்டவர் ஏன் அந்த வார்த்தை அவனை பார்த்து சொன்னார் என்று நீங்கள் பார்த்தால், அவனுடைய இயேசுவை தேடி வந்தான். ஜெபத்தை பார்த்தால் இயேசுவின் மேல ரொம்ப அன்போடு விசுவாசத்தோடு ஜெபிக்கிறதை போல தெரிகிறது. ஆனா உண்மையில் அவனுடைய ஜெபத்திலே ஒரு முழுமையான விசுவாசம் இல்லை. நீங்கள் கவனமாக இந்த பகுதியை வாசித்தால், அவன் ஜெபம் பண்ணின விதத்தை நீங்கள் பார்த்தால் சந்தேகத்தோடு கூடிய ஒரு ஜெபம். அவன் வந்து முழுமையான விசுவாசத்தோடு ஜெபிக்கவில்லை, சந்தேகத்தோடு கூடிய ஒரு விசுவாசம் அவனுக்குள்ளே காணப்பட்டாரு. ஜெபத்தை பார்த்தா விசுவாசிக்கிற மாதிரி தெரியுது, ஆனா அந்த ஜெபத்துக்குள்ள ஒரு சந்தேகம் இருப்பதை நீங்கள் பார்க்க முடியும். அதனாலதான் இயேசு சொல்லுகிறார், நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், நீ விசுவாசிக்காதபடி அற்புதத்தை பார்க்க முடியாது என்பதாக இயேசு சொல்லுகிறார். உடனே அவன் தெரிந்து கொள்கிறான், தன்னுடைய அவிசுவாசம், தன்னுடைய சந்தேகம் அவனுக்கு உணர்த்தப்படுகிறது. அடுத்த வசனத்துல சொல்லுகிறான், ஆண்டவரே, என் அவிசுவாசம் நீங்கும்படி எனக்கு உதவி செய்யும் என்று கண்ணீரோடே வேண்டிக் கொண்டான் என்று வேத வசனம் சொல்லுகிறது. பாத்தீங்களா? அவனுடைய சந்தேகம், அவிசுவாசம், அந்த சந்தேகத்தோடு கூடிய விசுவாசம் ஒரு முழுமையான விசுவாசம் இல்லை. அதனால ஆண்டவர் அற்புதம் செய்ய முடியாது என்பதை போல பேசுகிறார். அந்த சந்தேகம் என்கிற பாவத்தை அவன் உணர்கிறான். சந்தேகம் என்பது ஒரு பாவம்.
விசுவாசம் தேவன் எதிர்பார்க்கிற காரியம். சந்தேகம் என்பது ஒரு பாவம். அது தேவனை துக்கப்படுத்துகிற ஒரு காரியம். அவன் சந்தேகப்பட்டதை உணர்ந்து மனம் திரும்புகிறான். ஆண்டவரே, என்னுடைய சந்தேகம் அவிசுவாசத்தை மன்னியும். அவிசுவாசம் என்பது ஒரு பாவம். அதை விட்டு அவன் மனம் திரும்புகிறான். என்னை மன்னியும் என்று கண்ணீரோடே அவன் அறிக்கையிட்டான். என் அவிசுவாசத்தை மன்னியும் என்று கண்ணீரோடே அறிக்கையிட்டு ஜெபித்த போதுதான் ஆண்டவர் ஒரு அற்புதத்தை அவனுக்கு செய்தார் என்பதாக இந்த பகுதியில் எழுதப்பட்டிருக்கிறார். 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை வாசிக்க கேட்போம்.
அழிந்து போகிற பொன் அக்கினியினாலே சோதிக்கப்படும். அதை பார்க்கிலும் அதிக விலையேற பெற்றதாயிருக்கிற உங்கள் விசுவாசம் சோதிக்கப்பட்டு இயேசு கிறிஸ்து வெளிப்படும்போது உங்களுக்கு புகழ்ச்சியும் கனமும் மகிமையும் உண்டாக காணப்படும்.
அழிந்து போகிற பொன் அக்கினியினாலே சோதிக்கப்படும். அதை காட்டிலும் அதிக விலையேற பெற்றதாயிருக்கிற உங்கள் விசுவாசமும் சோதிக்கப்படும் வேதம் சொல்லுகிறாரு. ஒரு பொன் அழிந்து போகிறாரு. பொண்ணு என்னைக்கு நிலையா இருக்க போறதில்ல, அழிந்து போகக்கூடியதுதான். ஆனா இன்றைக்கு உலகத்துல ஒரு நாட்டின் பொருளாதாரத்தை தீர்மானிக்கிறது இந்த பொண்ணு தான், கோல்டு. அதை வச்சுதான் ஒரு நாட்டினுடைய பொருளாதாரம் தீர்மானிக்கப்படுகிறாரு. உலகத்திலேயே ரொம்ப ஸ்டெடியான, அதாவது காஸ்ட்லியானதுன்னா பொண்ணு தான். அதை விட பெரிய காஸ்ட்லியான பல பொருட்கள் இருந்தாலும் அந்த பொண்ணு தான் நிலையானது. எல்லா நாட்டுக்கு உலகத்தினுடைய பொருளாதாரத்தையே நிர்ணயிக்கிற ஒரு காரியம். ஆனால் வேதம் சொல்கிறது, பொன் அழிந்து போகிற பொன் அக்கனியினாலே சோதிக்கப்படும். அதுல எவ்வளவு கலப்படம் இருக்குது, அது சுத்த பொண்ணா அப்படின்னு சோதிக்கிறதுக்கு பொண்ணை இதுல போடுவாங்க, அக்கனியில புடமிடுவார்கள். அக்கனியில போட்டா அதுல இருக்கிற குப்பெல்லாம் எரிஞ்சிரும், சுத்த பொண்ணா கிடைக்கும். அது எந்த அளவுக்கு சுத்தம் என்பதை சோதிக்க அக்கனியிலே போடப்படுகிறார். எப்படி ஒரு பொன் அக்கனியில சோதிக்கப்படுகிறதோ அதே மாதிரி அதை காட்டிலும் அதிக விலையேற பெற்றதாக இருக்கிற உங்கள் விசுவாசம். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, பொன்னை காட்டிலும் அதிக விலையேற பெற்றது விசுவாசம். அல்லேலூயா. எங்க வீட்டுல 10 பவுன் நகை கூட இல்லைங்க, நாங்க ரொம்ப ஏழைங்கன்னா, விசுவாசத்திலே நீங்கள் பெரிய பணக்காரர்கள், விசுவாசத்திலே நீங்கள் கோடீஸ்வரர்கள். அல்லேலூயா. அது அழிஞ்சு போகக்கூடியது. அழியாத ஒரு விசுவாசம், காஸ்ட்லியான ஒரு விசுவாசம் உங்களுக்குள்ள இருக்கிறது. அதிக விலையேற பெற்ற விசுவாசம். ஆமீன் சொல்லுங்க. எவ்வளவு நகை வச்சிருக்க? ஐயோ இவ்வளவுதானா? நீங்க சொல்லுங்க, இதை விட கிலோ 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 டன் கணக்குல விசுவாசம் எனக்குள்ள இருக்குது, அதான் விலையேற பெற்றதுன்னு சொல்லுங்க. அல்லேலூயா.
பைபிள் அப்படிதான் சொல்லுது. பொன்னை விட பல மடங்கு விலையேற பெற்றது உங்களுடைய விசுவாசம். இயேசுவின் மீது, வசனத்தின் மீது நீங்கள் வைக்கிற விசுவாசம் அதிக விலையேற பெற்றதாம். அப்ப விசுவாசம் எவ்வளவு காஸ்ட்லியானது, வசனம் எவ்வளவு அழகா சொல்லுகிறாரு. இந்த விசுவாசம் இருந்தாலே நீங்க சந்தோஷப்பட்டு துதிக்கணும். அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. அதான் சொல்லுவேன், சிலர் வந்து இவ்வளோ பாடுகள், இவ்வளோ உபத்திரவம் ஐயா, இவ்வளோ நெருக்கம், இவ்வளோ கண்ணீரின் பாதை, ரொம்ப உபத்திரத்துல போயிருப்பாங்க. ஆனா நீ இயேசு விசுவாசிக்கிறீங்களா? அவர் தானே நமக்கு எல்லாம். நான் சொல்லுவேன், இவ்வளோ பாடுகளிலும் உங்களுடைய விசுவாசத்தை இழக்காமல் இருக்கிறீங்களே, அதுதான் பெரிய பாக்கியம். அல்லேலூயா. ஆண்டவர் மேல உள்ள விசுவாசத்தை நீங்கள் விட்டு விடாமல் இருக்கிறீர்களே, அதுதான் பெரிய பாக்கியம். என்னால் ஆண்டவர் வரும்போது நம்மிடத்திலே பார்க்கிறது விசுவாசம். மனுஷகுமாரன் வரும்பொழுது விசுவாசத்தை காண்பாரோ அப்படின்னா அந்த விசுவாசம் தான் ரொம்ப முக்கியம். ஒரு மணவாட்டி மணவாளனாகிய இயேசுவை சந்திப்பதற்கு அந்த விசுவாசம் தான் முக்கியம். உன்னுடைய விசுவாசத்தை இழந்து விடக் கூடாது. அந்த விசுவாசம் தான் பொன்னை விட காஸ்ட்லியானது, மிக விலையேற பெற்றது. ஆண்டவர் மேல வைத்திருக்கிற விசுவாசம், வேத வசனத்தின் மீது வைக்கிற விசுவாசம், இயேசுவின் நாமத்தின் மீது வைக்கிற விசுவாசம், அவருடைய வல்லமையின் மீது வைக்கிற விசுவாசம், அவருடைய அன்பின் மீது வைக்கிற விசுவாசம், அதுதான் மிக விலையேற பெற்றது. அந்த விசுவாசம் உங்களுக்குள்ள இருந்தா போதும், நீங்க சந்தோஷமா இருக்கலாம். அல்லேலூயா. கிலோ கணக்கில் தங்கம் இருக்கும், சோகமா உட்கார்ந்து இருப்பாங்க, துக்கமா இருப்பாங்க. தங்க இருக்கிற வீட்டுல எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா? அவங்க தான் ரொம்ப துக்கமா உட்கார்ந்து இருக்கிறாங்க. ஆனா அந்த விலையேற பெற்ற விசுவாசம் இருக்கிறவங்க எல்லாம் மகிழ்ச்சியா இருக்கிறாங்க. அல்லேலூயா. இயேசு என் கூட இருக்கிற, நான் ஏன் கவலைப்படணும்? நாளைக்கு மகளுக்கு கல்யாணம் ஆச்சு, ஒரு 30 பவுன் போடணும், என்ன பண்ணுவேன்? அதை விட காஸ்ட்லியான விசுவாசம் என்கிட்ட இருக்குது. நான் விசுவாசத்தோடு ஜெபிச்சா 30 பவுன் 40 பவுன் கூட கர்த்தர் தருவார். அல்லேலூயா சொல்லுங்க. பொன்னை விட காஸ்ட்லியான விசுவாசம் எனக்குள்ள இருக்குது. என் ஆண்டவர் மேல இருக்கிற விசுவாசம் அது சோதிக்கப்படும். அதான் வேதம் சொல்லுகிறார். அந்த பொன்னை காட்டிலும் அதிக விலையேற பெற்றதாய் இருக்கிற உங்கள் விசுவாசம் சோதிக்கப்படும். பொன் அக்கனியில சோதிக்கப்படுவதை போல உங்கள் விசுவாசம் சோதிக்கப்படும். ஆதியாகமம் 22ஆம் அதிகாரத்துல கர்த்தர் ஆபிரகாமை சோதித்தார். வேதத்துல பார்க்கிறோம், விசுவாசிகளின் தகப்பன் அப்படின்னு பெயர் பெறுவதற்கு கர்த்தர் அவனை சோதிக்கிறான். 25 வருஷம் காத்திருந்து அவனுடைய குமாரனை பெற்றான். அதன் பிறகு கிட்டத்தட்ட ஒரு 15-17 வருஷம் கடந்த பிறகு ஆண்டவர் சொல்லுகிறார், உன் மகனை கொண்டு வந்து பலி செலுத்துன்னு சொல்றார்.
எதுக்காக? ஆண்டவர் உன்னுடைய விசுவாசத்தை சோதிக்கிறார். ஆபிரகாமுடைய விசுவாசம் எப்படி இருக்கிறது? ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து சொந்த தேசத்தை விட்டு, சொந்த ஜனத்தை விட்டு, எல்லாவற்றையும் விட்டு விட்டு பின்பற்றி வந்தவன் 25 வருஷம் காத்திருந்து பொறுமையா இருந்து விசுவாசித்து ஈசாக்கை பெற்றுக்கொண்டவன் இப்பொழுது ஒரு 15-17 வருஷம் கடந்து விட்டது. கிட்டத்தட்ட 40 வருஷம் கடந்த பிறகும் ஆண்டவருடைய விசுவாசத்தை சோதிக்கிறாராம். 40 வருஷ விசுவாசி ஆபிரகாம், கர்த்தர் அவனை சோதிக்கிறார், அவனுடைய விசுவாசத்தை சோதிக்கிறார். எபிரேயர் 11 அதிகாரம் 17-18 வசனத்துல கர்த்தர் அவனை சோதித்த போது விசுவாசத்தினாலே தான் அதை மேற்கொண்டான் என்று வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அப்படியானால் அவனுடைய விசுவாசம் சோதிக்கப்பட்டது. நீங்க 40 வருஷ விசுவாசியா இருக்கலாம், 50 வருஷ ஊழியக்காரனா இருக்கலாம், உன்னுடைய விசுவாசம் சோதிக்கப்படும். இத்தனை வருஷமா நான் ஆண்டவரை பின்பற்றுகிறேன், 74ஆம் வருஷத்திலிருந்து ஊழியத்துக்கு ஒப்பு கொடுத்து விட்டேன். ஆண்டவரை விசுவாசித்து விசுவாசித்து கடந்து வந்தாலும் இப்பொழுதும் சில சமயத்தில் என் விசுவாசத்தை தேவன் சோதித்தறிகிறார். நம்ம அவர் மேல வச்சிருக்கிற விசுவாசத்தை அவர் சோதித்தறிவார். ஒரு வியாதியின் மூலமாய், ஒரு பிரச்சனை மூலமாய், ஒரு தேவை மூலமாய், ஒரு போராட்டத்தின் மூலமாய், ஒரு நெருக்கத்தின் மூலமாய். ஐயா, நான் இவ்வளவு ஜெபம் பண்றேனே, அவரை நம்பி இருக்கிறேனே, ஏன் இந்த மாதிரி பிரச்சனை, ஏன் இந்த மாதிரி போராட்டம், ஏன் இந்த மாதிரி உபத்திரவம்? கர்த்தர் உங்களுடைய விசுவாசத்தை சோதிக்கிறார். அல்லேலூயா. உங்களுடைய விசுவாசத்தை சோதித்து பார்த்துதான் ஆண்டவர் சாட்சி கொடுப்பார். ஆபிரகாம் தன்னுடைய பட்டயத்தை கையில தூக்கிதான் ஈசாக்கை பலி செலுத்துவதற்கு. கர்த்தருடைய இருதயம் வேகமா துடிக்க ஆரம்பிச்சுட்டு பயந்துட்டார். கொஞ்சம் விட்டு அவன் ஈசாக்கை வெட்டி ரத்தத்தை சிந்திருவான்னு சொல்லி ஆபிரகாமே ஆபிரகாமே பயத்தோட கூப்பிடுறார் கர்த்தர். அவருடைய விசுவாசம் ஆண்டவருடைய உள்ளத்தை அசைத்து விட்டாரு. அவனை பலி செலுத்தினானே, பலி செலுத்தி சுட்டரிச்ச உடனே ஆபிரகாம் கேட்பான், ஆண்டவரே, இந்த ஈசாக்கு மூலமா தானே என் சந்ததி பெருக நீ வாக்கு கொடுத்தீரு, நீர் பொய் சொல்லுகிற தேவன் அல்லவே, இப்போ உங்களுடைய வாக்குத்தத்தம் என்ன ஆச்சு? யாரு தலை குனியணும்? கர்த்தர் அப்படி விடுவாரா? அதான் உன்னுடைய விசுவாசம். இந்த ஈசாக்கின் மூலமாய் உன் சந்ததி பெருக பண்ணுவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுத்து விட்டாரு. அதன் பிறகு எப்படி இந்த ஈசாக்கை பலி செலுத்தி சாம்பலாக்க அவர் விட்டு விடுவார்? அப்படியே நான் பலி செலுத்தி அவனை சுட்டரித்து சாம்பலாக்கினாலும் அந்த சாம்பலில் இருந்து 1000 ஈசாக்கை கூட உருவாக்கக்கூடிய வல்லமை அவருக்கு உண்டு. அதுதான் ஆபிரகாமின் விசுவாசம். அல்லேலூயா. யவீருடைய வாழ்க்கையை பாருங்க. இந்த மார்க் 5 அதிகாரத்துல யவீர் வந்து இயேசுகிட்ட ஒரு ஜெபம் பண்றார். ஆண்டவரே, என் மகள் வியாதி படுக்கையில மரண படுக்கையில கஷ்டப்படுகிறாள், நீர் வந்து அவள் மேல் உம்முடைய கையை வையும், அவள் பிழைத்துக் கொள்ளுவாள். நல்ல கவனிங்க, யவீரு ஜெபித்த ஜெபம் என்ன? இயேசுகிட்ட வந்து நீர் வந்து என் மகள் மேல் கையை வையும், அப்பொழுது பிழைத்துக் கொள்ளுவாள். இயேசு சொல்றார், சரி நான் வருகிறேன்.
எவ்வளவு தூரம் பிரயாணம் நமக்கு தெரியாது. கப்பர்நகூம் பட்டணத்துல இப்ப இயேசு கூட போகிறார். இயேசு போனா பெரிய ஊர்வலமே போகும். 12 சீஷர்கள், இன்னும் மற்ற சீஷர்கள், அது இல்லாம வேதபாரகர், பரிசேயர், பிரதான ஆசாரியர் கூட்டம்லாம் இருக்கு பாருங்க. அவருடைய குற்றம் கண்டுபிடிக்கிறதுக்குன்னு ஒரு கூட்டம் சுத்திட்டே இருப்பாங்க எங்க போனாலும். இயேசு மேல வல்லமை மேல விசுவாசம் கிடையாது, குறை கண்டுபிடிக்கிறதுக்குன்னு பின்னால போவாங்க. அந்த மாதிரி ஆட்கள். அப்போ இயேசு போகும்போது ஒரு பெரிய கூட்டம் பின்னால போறாங்க. யவீரு இயேசுவை கூட்டிட்டு போகும்போது எப்படி கூட்டிட்டு போயிருந்திருப்பார்? மகள் சாக கிடக்கிறாள், வீடு ரொம்ப தூரத்துல இருக்கு. ஒருவேளை ஒரு 15 நிமிடம் 20 நிமிடம் நடந்து போனாதான் அந்த வீட்டுக்கு போகக்கூடும். தெரியாது நம்ம எவ்வளவு தூரம்னு தெரியல, கொஞ்சம் டிஸ்டன்ஸ். யவீருவின் வீட்டுல தான் அவருடைய மகள் வியாதி படுக்கையில மரண படுக்கையில போராடுகிறாள். இப்ப இயேசு வருகிறேன்னு சொன்ன உடனே யவீருக்கு பெரிய சந்தோஷம். இயேசு வந்துட்டா போதும், என் பிள்ளை பிழைச்சிரும், அவர் வந்து கை வச்சா போதும் பிள்ளை சுகமாயிரும், அந்த விசுவாசம். அதனால இப்ப யவீருக்குள்ள ஒரு சந்தோஷம், இயேசு வரேன்னு சொல்லிட்டாருன்னு சந்தோஷமா கூட்டிட்டு போறார். இந்த யவீர் எப்படி போயிருப்பார்? மெதுவா நடந்திருப்பாரா? எவ்வளவு வேகமா நடந்திருப்பாரு? இயேசுவை சீக்கிரமா கூட்டிட்டு போனோம், போறதுக்குள்ள மகள் மரித்து விட்டால் என்ன செய்வது? போய் சேருவதற்குள்ளாக மகள் மரித்து விட்டால் என்ன செய்வது? அவள் உயிரோடு இருந்தாதான் இயேசு கை வைத்து எழுப்ப முடியும், மரித்து விட்டால் ஒண்ணு செய்ய முடியாது. அந்த அவசரத்துல இயேசுவை வேகமா யவீரு கூட்டிட்டு போயிருப்பார். அந்த டைம்ல யவீருக்கு எப்படி இருந்திருக்கும்? அதான் விசுவாச போராட்டம். அது ஒரு விசுவாச போராட்டம். 2 தீமோத்தேயு 4:7 வாசித்தா பவுல் சொல்லுகிறார், நல்ல போராட்டத்தை போராடினேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன். எல்லாரும் சொல்லுங்க, விசுவாசத்தை காத்து கொண்டேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன். விசுவாசத்தை காத்து கொள்ளணும். இயேசுவின் மேல வைக்கிற விசுவாசத்தை. நல்ல போராட்டத்தை போராடினேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன். அப்படின்னா ஒரு விசுவாச போராட்டம். ஒவ்வொரு விசுவாசியுடைய வாழ்க்கையிலும் ஒரு விசுவாச போராட்டம் வரும். அந்த போராட்டத்துல விசுவாசத்தை காத்து கொள்ளணும். யவீருக்கு ஒரு பெரிய போராட்டம் வருகிறாரு. வேக வேகமா அழைச்சிட்டு போறார். போகிற வழியில 12 வருஷம் பெரும்பாடுள்ள ஸ்திரீ குறுக்கே வந்துட்டா. இவர் அவசரமா கூட்டிட்டு போறார் இயேசுவை. போகிற வழியில டக்குன்னு இயேசு நின்னுட்டார். இயேசு நின்ன உடனே ஊர்வலமே நிக்குது. சீஷர்கள் நிக்கிறாங்க, ஜனங்கள்லாம் நிக்கிறாங்க. இயேசு கேட்கிற, என்னை தொட்டது யார்? 12 வருஷம் பெரும்பாடுள்ள ஸ்திரீ உள்ள நுழைஞ்சிட்டா. அவள் வந்து தொட்டு சுகம் பெற்ற உடனே இயேசு பேசுறார். அவளை கண்டுபிடிச்சு அவளை சாட்சி சொல்ல வச்சு அவர்கிட்ட பேசுறதுக்கு எப்படி ஒரு 10 நிமிஷமாவது குறைஞ்சது ஆகியிருக்கும். இந்த 10 நிமிஷத்துல யவீருடைய நிலைமை எப்படி இருந்திருக்கும் யோசித்து பாருங்க.
கற்பனை பண்ணி பாருங்க. ஆண்டவர் பேசுறார், யவீருங்க நிற்கிறாரு. இயேசு என்னை தொட்டது யாரு? சீஷர்கள் பேர யாரு ஆண்டவரே? எல்லாரும் தான் தொடுறாங்க. இல்லை, யாரு என்னை தொட்டாங்க? அந்த பெண்ணு வந்து விழுகிறாள் ஆண்டவருடைய பாதத்துல. நிதானமா ஆண்டவர் பேசிக்கிட்டே இருக்கிறார். நிதானமாக அவர் சொல்றதை கேட்டுக்கிட்டே இருக்கார். யவீருக்கு எப்படி இருந்திருக்கும்? இருதயம் வேகமா துடிச்சிருக்கும். ஐயோ இயேசு நிக்கிறாரே, தாமதப்படுற, இப்ப பார்த்து இவ வந்து தொட்டிருக்காளே, என் வீட்டுல இருந்து அற்புதம் நடந்த பிறகு இயேசு விட்ட வந்திருக்கலாம் இவ இப்ப பார்த்து இயேசு வந்து ஸ்டாப் பண்ணிட்டாளே, எவ்வளவு பெரிய போராட்டம். என்னால் மகள் மரணத்தோடு போராடி கொண்டிருக்கிறாள். ஒரு பெரிய விசுவாச போராட்டம். இயேசு அமைதியா நிற்கிறார். ஏன்னா அவர் சோதி தருகிற தேவன். ஆமென். விசுவாசத்தை சோதி தருகிற தேவன். யவீருவின் விசுவாசம் சோதிக்கப்படுகிறது. அவன் ஒரு பெரிய விசுவாசத்தோடு வந்தான். நீர் வந்து கையை வச்சா என் மகள் பிழைத்துக் கொள்ளுவாள், அதான் விசுவாசம். இப்ப கையை வைக்கிறதற்குள்ளாக இடையில நேரங்கள் தாமதமாகிறது. சிலர் சொல்லுவாங்க, ஐயா ஜெபத்துக்கு வந்தேன், ஆண்டவர் அற்புதம் செய்வார்னு பார்த்தேன், ஒண்ணு நடக்கல. 3 மாசமா வர்றேன், ஒண்ணு நடக்கல. ஆண்டவர் உன்னுடைய விசுவாசத்தை சோதித்து கொண்டிருக்கிறார். நீ எவ்வளவு நாள், எவ்வளவு நாள் என்னை விசுவாசத்தோடு பின்பற்றுவாய்? எவ்வளவு நாள் நீ காத்திருப்பாய்? தேவன் உன்னுடைய விசுவாசத்தை சோதித்துக் கொண்டிருக்கிறார். விசுவாசம் சோதிக்கப்படும். ஆண்டவர் மேல வைக்கிற விசுவாசம் சோதிக்கப்படும். வேதம் சொல்லுகிறது, என்னால் அது விலையேற பெற்றது. யவீருவின் விசுவாசம் சோதிக்கப்படுகிறது. ஒரு பெரிய விசுவாச போராட்டம் இருக்கிறது. விசுவாசம் எப்பொழுதுமே உச்சக்கட்டத்தில் இருப்பதில்லை. ஒரு பெரிய போராட்டம் வரும். விசுவாச போராட்டம் எனக்கு கூட வரும், எவ்வளவு பெரிய ஊழியக்காரங்களுக்கும் வரும். நாங்கள் இத்தனை வருஷம் பிரசங்கம் பண்ணினாலும், இத்தனை வருஷம் கூட்டம் நடத்தினாலும், இன்றைக்கு மேடையில் ஏறி பிரசங்கம் பண்ண முன்னால ஒரு பெரிய போராட்டம் வரும் எங்களுக்கு. இன்னைக்கு என்ன நடக்குமோ? ஆண்டவர் ஆத்துமாக்களை சந்திப்பாரா? சுகம் கொடுப்பாரா? ஜனங்களுக்கு விடுதலை கிடைக்குமா? ஒவ்வொரு நாளும் அந்த போராட்டம் எங்களுக்கு உண்டு. ஒரு விசுவாச போராட்டத்தோடு தான் நாங்கள் ஊழியம் செய்கிறோம். சும்மா செய்ய முடியாது. விசுவாச போராட்டம். ஒரு டைம்ல அந்த விசுவாசம் உச்ச நிலைமையில இருக்கும். ஜெபம் பண்ணும் போது, அடுத்த நேரம் தேவைகளை பார்க்கும்போது அப்படியே நமக்கு விசுவாசமே போய்விட்டதை போல தெரியும். ஆனால் விசுவாசம் உள்ளுக்குள்ள இருக்கும். விசுவாச போராட்டம். அந்த சோதித்தறிவார் ஆண்டவர். அப்ப நம்ம எப்படி இருக்கிறோம் அதுதான் ஆண்டவர் பார்க்கிறார். இப்ப பாருங்க, யவீருக்குடைய விசுவாசம் சோதிக்கப்படுகிறது. அவன் இருக்கிறான். அவன் என்னெல்லாம் பண்ணிருப்பான் யோசிச்சு பாரு. இருதயம் வேகமா துடிச்சிருக்கும். அவன் அங்கங்க பாப்பான், சீக்கிரம் பேசிட்டு ஆண்டவர் வர மாட்டாரா, சீக்கிரம் வந்துட மாட்டாரா, என் பிள்ளை சாகு கிடக்குது, லேட் ஆயிட்டுன்னா என் பிள்ளை செத்து போயிருமே, பிந்தி போச்சுன்னா பிரயோஜனம் இல்லையே, ஐயோ இயேசு வர்றேன்னு வந்து பாதியில இப்படி ஆகி போச்சு. எவ்வளவு பெரிய போராட்டம் இருந்திருக்கும். அவனுடைய விசுவாசம் சோதிக்கப்படுகிறது. அவன் பயந்த மாதிரியே இயேசுங்க அற்புதத்தை பேசி முடிச்சுட்டு திரும்புறாரு.
யவீருவின் வீட்டுல இருந்து வேலைக்காரங்க வந்து சொல்றாங்க, போதகரை இனி வருத்தப்படுத்த வேண்டாம், உடைய மகள் மரித்து விட்டாள். அவன் பயந்த மாதிரியே செய்தி வருது, மகள் மரித்து விட்டாள். இனிமே போதகர் இயேசு வந்து என்ன பண்ண முடியும்? உயிரோடு இருந்தா வந்து எழுப்பலாம், அவள் மரித்து விட்டாள், அதனால இனி போதகரை வருத்தப்படுத்த வேண்டாம். அப்ப யவீருக்கு எப்படி இருந்திருக்கும்? நீங்களா இருந்தா என்ன செய்திருப்பீங்க? அந்த பெரும்பாடு உள்ள ஸ்திரியை 4 திட்டு திட்டு இருப்பீங்க. இவ வந்து கெடுத்துட்டா வம்பா, இயேசு என் வீட்டுக்கு வந்து அற்புதம் செஞ்சிருப்பாரு, இடையில வந்து கெடுத்துட்டாளே, இவளாவது பின்னால வந்து அற்புதம் பெற்றிருக்கலாமே, என் பிள்ளை சாகு கிடந்த பிள்ளை அல்லவா, என்னென்னவோ எண்ணங்கள் வரக்கூடும். நம்ம மனிதர்கள் இந்த விசுவாச போராட்டம் என்பது சாதாரணமானது அல்ல. விசுவாச போராட்டம் பாருங்க, தேவனுடைய கூடாரம் பாக்குறீங்க, ஆரம்பத்துல ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அஸ்திபாரம் போட்டு கொஞ்சம் எழுப்பின பிறகு சில போராட்டம் வந்தது. நான் போய் உண்மையா இது ஆண்டவர் தான் கொடுத்த திட்டமா, இது தேவையா, இதை விட்டுறலாமா, எனக்குள்ள போராட்டம் வந்தது. என்ன உண்மையை சொல்ல, எனக்கு இதை விட்டுறலாம், இதை கட்ட முடியாது அப்படின்ற விசுவாச போராட்டம் எனக்கு வந்தது. ஆனா கர்த்தர் என்னை பலப்படுத்தினார். இது நான் செய்கிற காரியம், நீ பயப்படாத, விசுவாசத்திலே திடமானதாயிரு. கர்த்தர் என்னை பலப்படுத்தி அந்த போராட்டத்திலே ஜெயித்து வர கர்த்தர் கிருபை கொடுத்தார். அதனால விசுவாசம் என்பது ஒரு போராட்டம். ஒரு போராட்டம் நமக்குள்ள வரும், விசுவாச போராட்டம். ஆண்டவர் சோதிக்கும் பொழுது அந்த போராட்டம் உண்டாகும். மறந்துடாருங்க, அந்த விசுவாசம் சோதிக்கப்படும். அப்ப யவீருவை ஆண்டவர் சோதிக்கிறார். அப்ப அவனுடைய உள்ளத்துல பயம் வந்துட்டு அந்த செய்தி கேட்ட உடனே அவன் சோர்ந்துடக்கூடாதுன்னு சொல்லி ஆண்டவர் உடனே என்ன சொல்றாரு? யவீருவை பார்த்து, யவீரு பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாயிரு. சூழ்நிலை எப்படி ஆனாலும் சரி, இப்ப இறந்து போயிட்டாலே சூழ்நிலை மாறிவிட்டது, முன்பு இருந்ததை விட மோசமாகி விட்டது. இயேசு கிட்ட வந்து ஜெபிச்ச பிறகுதான் பிரச்சனை மோசமாகி விட்டது. இதுவரைக்கும் வியாதியோடு இருந்த பெண் மரித்து விட்டாள். திறப்பின் வாசல் ஜெபத்துக்கு வந்த பிறகுதான் வியாதி அதிகமாகி விட்டது, பிரச்சனை அதிகமாகி விட்டது. இயேசு கிறிஸ்து கிட்ட வந்த பிறகுதான் அவர் அற்புதம் செய்வார்னு தேடி வந்து வந்து பார்த்த பிறகுதான் பிரச்சனை பெரிதாகி விட்டது. அப்படிதான் தெரியும். அந்த டைமிலேயே நீங்க விசுவாசத்திலே உறுதியாக இருக்க வேண்டும். அது ஆண்டவர் சொல்லுகிறார், பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாயிரு. அதுக்கு மூல பாஷையில ஒரு அர்த்தம் சொல்றாங்க. அந்த பயப்படாதே என்ற வார்த்தைக்கு மூல பாஷையில் ஒரு அர்த்தம் சொல்லப்படுகிறது. Don't give up your faith. உன் விசுவாசத்தை விட்டு விடாதே. ஆண்டவர் சொல்றார், யவீரு, உன் விசுவாசத்தை விட்டு விடாதே. மகள் மரித்து போயிருக்கலாம், சூழ்நிலைகள் தலைகளாய் மாறி இருக்கலாம், சூழ்நிலைகள் மோசமாய் போயிருக்கலாம், உன் விசுவாசத்தை விட்டு விடாதே. 1 லட்ச ரூபாய் கடன் இருக்கும்போது இயேசு கிட்ட ஜெபிக்க வந்தேன், கடன் பிரச்சனை மாறும்னு பார்த்தா வட்டிக்கு மேல வட்டி, வட்டிக்கு மேல வட்டி போட்டு 2 லட்சம் ஆகி விட்டதே. இனிமே என்ன 1 லட்சம்னா கூட பரவாயில்ல, இப்ப 2 லட்சம் ஆயிட்டு. தாமதிச்சு தாமதிச்சு ஒண்ணு நடக்கலையே கேட்ட ஆண்டவர் சொல்லுகிறார், உன் விசுவாசத்தை விட்டு விடாதே. அல்லேலூயா.
இந்த சூழ்நிலையிலும் உன் விசுவாசத்தை விட்டு விடாதே. Don't give up your faith. உன் விசுவாசம் சோதிக்கப்படுகிறது. நீ ஆண்டவர் மேல வைக்கிற விசுவாசம் சோதிக்கப்படுகிறது. உன் விசுவாசத்தை விட்டு விடாதே. ஆண்டவர் சொல்லுகிறார், என்ன விசுவாசத்தை விடக்கூடாது? இயேசு சொல்றார், don't give up your ஃபெய்த்னா அவனுக்கு என்ன விசுவாசம் இருந்தது? யவீருக்கு என்ன விசுவாசம் இருந்தது? இயேசு வந்து கையை வச்சா போதும், மகள் பிழைத்துக் கொள்ளுவாள். அதான் அவனுடைய விசுவாசம். இயேசு வந்து கையை வச்சா போதும், மகள் பிழைத்துக் கொள்ளுவாள். அதுதான் விசுவாசம். ஆண்டவர் சொல்லுகிறார், அந்த விசுவாசத்தை விட்டு விடாதே. என்னை சந்திக்க வந்தபோது என்ன விசுவாசத்தோடு இருந்தாயோ அந்த விசுவாசத்தை விட்டு விடாதே. இப்பொழுதும் அதை விசுவாசி. நான் வந்து கையை வைத்தால் மகள் பிழைத்துக் கொள்ளுவாள். அந்த விசுவாசத்தை விட்டு விடாதே. இன்னைக்கு இயேசு சொல்லுகிறார், என் நாமத்தை விசுவாசித்து வந்தாய் அல்லவா, அந்த விசுவாசத்தை விட்டு விடாதே. இன்றைக்கு நீ விசுவாசத்தோடு இருந்தால் அற்புதத்தை காண்பாய். ஆகவே உன் விசுவாசத்தை விட்டு விடாதே. Don't give up your faith. உன் விசுவாசம் சோதிக்கப்படுகிறது, விட்டு விடாதே அப்படின்னு ஆண்டவர் சொல்லுகிறார். விசுவாசத்தை விட்டு விடாதே. யவீருக்குள்ள மறுபடியும் ஒரு தைரியம். மறுபடியும் அந்த விசுவாச போராட்டத்துல கொஞ்சம் பயந்திருந்தான். மறுபடியும் ஒரு தைரியம். ஏன்னா இயேசு வர்றேன்னு சொல்லிட்டார். இல்ல யவீரு, இனிமே நான் வந்து என்ன பண்ண, பிள்ளைதான் செத்து போச்சு இல்ல, இனிமே நான் வந்து என்ன பண்ண முடியும், நீ மத தலைவர்களை கூப்பிட்டு அடக்க ஆராதனை கவனி அப்படின்னு இயேசு சொன்னாரா? இல்ல, I will come, நான் வருகிறேன் உன் வீட்டுக்கு, உன் விசுவாசத்தை விட்டு விடாதே. என்னை சந்திக்கும் போது என்ன சொன்னியோ அந்த விசுவாசத்தை விட்டு விடாதே. இயேசு போகிறார். யவீரு மறுபடியும் இயேசுவை அழைத்து கொண்டு தன்னுடைய வீட்டிற்கு போகிறார். அங்க என்ன நடந்தது என்பது நமக்கு தெரியும். இயேசு அந்த மகளை தொட்டார். தொட்ட உடனே, அந்த கையை வச்ச உடனே மரித்து போன மகள் உயிர் பெற்று எழும்பினாள். அல்லேலூயா. மரித்து போன மகள் உயிர் பெற்று எழும்பினாள். அல்லேலூயா. அந்த விசுவாச போராட்டத்துல யவீரு நின்றான். ஆண்டவர் அவனை தைரியப்படுத்தினார். இன்றைக்கு விசுவாச போராட்டத்துல சோர்ந்திருக்கிற உங்களை கர்த்தர் பலப்படுத்துகிறார். என் மகளே, விசுவாசத்தை விட்டு விடாதே. என் மகனே, விசுவாசத்தை விட்டு விடாதே. நீ என் மீது வைத்திருக்கிற, என் வல்லமையின் மீது வைத்திருக்கிற விசுவாசத்தை விட்டு விடாதே.
பிரியமானவர்களே, ஆண்டவர் செய்தியின் மூலமாய் உங்களோடு பேசுகிறார். நீங்கள் அதை உணர்றீங்கல்ல? ஆண்டவர் உங்களோடு பேசுவதை, உங்களுடைய விசுவாசத்தை பலப்படுத்துவதை உணர்கிறீங்க. நம்ம வசனத்தை கேட்க கேட்க விசுவாசம் பலன் அடையும், விசுவாசம் பெருகும் என்று வசனம் சொல்லுகிறாரு. இன்றைக்கு உங்களுக்கு என்ன வேணும்?
என்ன தேவை இருக்குது? எதுவாக இருந்தாலும் சரி, ஆண்டவர் சொல்கிறார், நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபத்தில் எவைகளையெல்லாம் கேட்பீர்களோ அவைகளையெல்லாம் பெற்றுக்கொள்வீங்க. எல்லாத்தையும். உங்களுக்கு என்ன வேணும்? இன்றைக்கி என்ன உங்களுக்கு காரியம்? இன்றைக்கு இப்போ அவசரமாக என்ன காரியம்? இந்த வியாதி நீங்கணும், இந்த தடை மாறணும், எனக்கு வேலை கிடைக்கணும், இந்த கடன் பிரச்சனை ரொம்ப நெருக்குது, என் குடும்பத்துக்குள்ள சமாதானம், இவங்க ரட்சிக்கப்படணும், ஏதோ ஒரு காரியம் இன்றைக்கு அவசரமாக உங்களுக்கு தேவை. அந்த காரியத்தை முன்வைத்து விசுவாசத்தோடு இப்போ ஜெபிக்கணும். சரியா? என் கூட சேர்ந்து ஜெபிக்கிறீங்களா? உங்களோட விசுவாசத்தை அறிக்கையிட்டு ஜெபிக்கணும். ஆண்டவரே, இன்றைக்கு இப்போ எனக்கு இது நெருக்கமான ஒரு காரியம், இந்த காரியத்தில் ஒரு அற்புதம் நடக்கணும், நீங்கள் அதை செய்யணும், நான் விசுவாசிக்கிறேன்னு சொல்லி இணைந்து ஜெபிக்கலாமா? ஆண்டவர் அற்புதம் செய்வார். தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளோடு இணைந்து ஜெபிக்கிறேன். இன்றைக்கு இப்பொழுது ஒரு அவசரமான காரியத்தில் இந்த பிள்ளைகளுக்கு ஒரு அற்புதம் தேவை என்று காத்திருக்கிறாங்க. இதில் ஒரு விடுதலை வேணும், இந்த சுகம் வேணும், இந்த வழி திறக்கப்படணும், இந்த காரியத்தில் அற்புதம் நடக்கணும், ஆண்டவர் அற்புதம் செய்தாதான் முடியும் என்று சொல்லி விசுவாசத்தோடு இணைந்து ஜெபிக்கிறாங்கப்பா. பூமியில ரெண்டு பேர் ஒருமனப்பட்டு எதை கேட்டாலும் செய்வேன்னு சொல்லி இருக்கிறீங்க. உங்க பிள்ளைகளோடு நான் ஒருமனப்படுகிறேன். அவங்க ஜெபிக்கிறாங்க, அவங்க கூட சேர்ந்து ஒருமனப்பட்டு ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அற்புதங்கள் நடக்கட்டும். இந்த மகன், இந்த மகள், இந்த தாயார், இந்த தகப்பனார், இந்த குட்டி பிள்ளைகள் என்ன காரியத்துக்கு ஜெபிக்கிறாங்களோ அதில் அற்புதங்கள் நடக்கட்டும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில். ஒரு விடுதலை உண்டாகட்டும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில். ஒரு வழி திறக்கப்படட்டும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில். கட்டாயம் இன்றைக்கே ஒரு மாற்றத்தை அவங்க காணணும், அவங்க மகிழணும். இயேசுவினிடத்தில் கேட்டேன் பெற்றுக்கொண்டேன் என்று நம்மை துதிக்கணும். அந்த அற்புதத்தை காண செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறபடியால் நாங்கள் பெற்றுக்கொண்டோம் என்று விசுவாசிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆமேன், ஆமேன்.